Hey guys, welcome to my channel. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வேகனார் கார் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் குருநாகலில் ஒரு ஆள்கிட்ட லீசிங்கோட விற்பனைக்காக நிற்கிது. இப்போ ஆல்ரெடி லீசிங்கோட நிற்கிது. நீங்கள் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் அந்த லீசிங்கை நீங்கள் கண்டினியூ பண்ணலன்னு சொன்னால் நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கொண்டே லீசிங்கோட வாகனம் எடுக்கலாம். என்ன சொன்னால் அதிகமானவங்கள லீசிங்கோட நிற்கிறவங்க வாகனங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. என்ன சொன்னால் இது புது புதுசாக லீசிங் போடுறத விட ஏற்கனவே லீசிங் ஒன்றுண்டா நாங்கள் அந்த அந்த லீசிங்கை நாங்கள் தொடர்ந்து நாங்கள் கட்டுறோம் ப்ரோ, அப்படி வாகனம் நின்றா போடுங்க, வீடியோ போடுங்கன்னு கேட்டவங்க தான் இந்த வீடியோ. இந்த கார் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாற்பத்தஞ்சு மாதத்துக்கு லீசிங் இன்னும் கட்ட வேண்டி இருக்குது. டவுன் பேமெண்ட்டாக அவர்கிட்ட கையில் நீங்கள் கொஞ்சம் காசு கொடுத்துட்டு மிச்சம் நாற்பத்தஞ்சு மாதத்துக்கு நீங்கள் லீசிங் கட்டணும். இலங்கையில் குருநாகலில் இந்த கார் விற்பனைக்காக நிற்கிது. லீசிங் எவ்வளவு காசு கட்ட வேண்டியிருக்குது, அவர்கிட்ட கையில் டவுன் பேமெண்ட் எவ்வளவு கொடுக்கணும், அப்புறம் இந்த காரில் என்னென்ன வசதிகள் எல்லாம் இருக்குது என்று சொல்லிடலாம். ஃபுல் டீட்டெயில்ஸாக நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ண பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு ஃபுல் அமௌண்ட் எல்லாம் உங்களுக்கு விளங்கும். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனல் இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்த்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னு சொன்னால் இலங்கையில் இருக்கிற வாகனங்கள் சம்மந்தமான வீடியோக்கள் மட்டும்தான் என்னுடைய சேனலில் தொடர்ந்து போடுறேன். கட்டாயம் அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸாக இருக்கும். வாங்க இந்த காரை பற்றிய ஃபுல் வீடியோக்களை இப்போ நாங்கள் போகலாம். அதோடு சேர்த்து உங்கள டைம் ஏதாவது வாகனங்கள் விற்பனைக்கு இருக்குது, அது என்னுடைய யூடியூப் சேனலில் அல்ல என்னுடைய டிக்டாக் பேஜில் போட்டு சேல்ஸ் பண்ணி வச்சிங்கன்னு சொன்னால் இந்த நம்பர் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணால் போதும், டிரெக்டாக என்னோட கான்டாக்ட் பண்ணி உங்களோட வாகனங்களை நீங்கள் விற்று கொள்ளலாம். உங்களோட வியாபாரங்களையும் நீங்கள் விளம்பரப்படுத்த நினைச்சா கூட இந்த நம்பருக்கு நீங்கள் என்னோட வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாங்க இந்த வேனை பற்றிய சாரி இந்த காரை பற்றிய ஃபுல் வீடியோக்களை இப்போ நாங்கள் போகலாம். நான் ஸ்டார்டிங்லேயே சொன்னது போல் இந்த கார் எங்கே விற்பனைக்கு நிற்குன்னு பார்த்து சொன்னால் இலங்கையில் குருநாகலில் இந்த கார் விற்பனைக்காக நிற்குது லீசிங்கோட. வேகனார் காரை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ சேல்ஸ் ஆக கொண்டிருக்கிற வாகனங்களை ட்ரெண்டிங்கில் இருக்கிற கார் உண்டு இந்த வேகனார். என்ன சொன்னால் ஃபேமிலி யூஸ்டுக்கெல்லாம் ஒரு சூப்பரான வாகனம்னு சொன்னால் நல்ல ஸ்பேஸ் உள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஸ்பேஸ் எல்லாம் இடம் எல்லாம் இருக்குது. மற்ற வாகனங்களை விட இந்த வேகனார் ஃபேமிலி யூஸுக்கு ஒரு நல்ல ஒரு வாகனம். ஓகே, நம்ம ஜஸ்ட் இப்போ லீசிங்கை பற்றி பார்த்துருவோம். கிளியராக பாருங்கள், அதோட கவனமாக கேளுங்க. என்ன சொன்னால் நான் லீசிங் அமௌண்ட் எல்லாம் உங்களுக்கு கரெக்டாக சொல்கிறேன், கால்குலேட் பண்ணியெல்லாம் கால்குலேட் பண்ணியெல்லாம் சொல்கிறேன், கேளுங்க. ஓகே, இந்த கார் இப்போ நீங்கள் எடுக்க போகிறீங்க, அதுக்கு நீங்கள் டவுன் பேமெண்ட்டாக அவருக்கு எவ்வளோ கொடுக்கணும், ஆல்ரெடி சொல்கிறேன் லீசிங்கோட நிற்கன்னு சொல்லி டவுன் பேமெண்ட்டாக அவர்கிட்ட கையில் நீங்கள் எவ்வளோ கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் முப்பது லட்சம் ரூபா அவருக்கு நீங்கள் டவுன் பேமெண்ட்டாக கொடுக்கணும். இந்த கார் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் முப்பது லட்சம் ரூபா அவர்கிட்ட கையில் நீங்கள் டவுன் பேமெண்ட்டாக கொடுக்கணும். முப்பது லட்சம் நீங்கள் கொடுத்துட்டு மிச்சம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாற்பத்தி அஞ்சு மாதத்துக்கு நீங்கள் லீசிங் காசு கட்ட வேண்டி இருக்குது. ஓகே ப்ரோ, நாற்பத்தஞ்சு மாதத்துக்குன்னு சொன்னால் ஒரு மாதத்துக்கு எவ்வளவு படி கட்டணும்னு கேட்டிங்கன்னு சொன்னால் அறுபத்தி ரெண்டாயிரம் படி நாற்பத்தி அஞ்சு மாதத்துக்கு லீசிங் கட்ட வேண்டி இருக்குது. ஓகே, அறுபத்தி ரெண்டாயிரம் படி நாற்பத்தஞ்சு மாதத்துக்கு நீங்கள் லீசிங் கட்டி முடியும் போது லீசிங் கட்டின காசு மட்டும் எவ்வளோ வரும்னு பார்த்தா இருபத்தி ஏழு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா உங்களுக்கு லீசிங் மட்டும் கட்ட வேண்டி இருக்குது. கவனமாக விளங்கும் விளங்கியிருக்குமென்னு நினைக்கிறேன். ஓகே, நீங்கள் அவர்கிட்ட கையில் முப்பது லட்சம் கொடுக்குறீங்க, ப்ளஸ் இந்த லீசிங் காசு கட்டி முடியும் போது இருபத்தி ஏழு லட்ச இருபத்தி ஏழு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா லீசிங் காசு கட்ட வேண்டியிருக்குது. இந்த ரெண்டையும் சேர்த்திங்கன்னு சொன்னால் இந்த காருடைய மொத்த பெறுமதி எவ்வளோன்னு பார்த்தா ஐம்பத்தி ஏழு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா இந்த காருக்கு முடியுது. லீசிங்கெல்லாம் கட்டி முடியும் போது அவர்கிட்ட கையில் கொடுக்குற காசு ப்ளஸ் லீசிங்கெல்லாம் கட்டி முடியும் போது ஐம்பத்தி ஏழு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா இந்த காருக்கு முடியுது. என்ன ப்ரோ ப்ரைஸ் ஓவராக இருக்குது, எதுவும் டிஸ்கவுண்ட் பண்ணலுமா அல்லது ப்ரைஸ் குறைச்சி எடுக்கலாமா அன்னு கேட்டிங்கன்னா எஸ். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் லீசிங்கில் குறைக்கிறது அது எனக்கு அவ்வளோ விளக்கமாக தெரியலை. ஆனால் நீங்கள் அவர் கையில் கொடுக்குற முப்பது லட்சத்தில் முன் நீங்கள் அவரோட அவனோட கதைச்சு அதில் நீங்கள் முப்பது லட்சம் கொடுக்கும்போது குறைச்சி கொடுக்க பார்க்கலாம். அல்லது லீசிங் உங்களுக்கு நாற்பத்தஞ்சு மாதம் இருக்குது தானே, அந்த நாற்பத்தஞ்சு மாதத்தை நீங்கள் சுருக்கினீங்கன்னா, சுருக்கிற மீனிங் ஒரு நாற்பத்தஞ்சு மாதத்தை ஒரு முப்பது மாதத்தில் கட்டி முடிக்கிற மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னு சொன்னால் கட்டுக்காசு அதிகமாக வரும். கட்டுக்காசு அதிகமாக வரும்போது உங்களுக்கு லீசிங் அமௌண்ட் கட்டி முடிகிற காசு உங்களுக்கு குறைய வர சான்ஸ் இருக்குது. அதை பற்றி டீட்டெயில்ஸை நீங்கள் லீசிங் கம்பெனிக்காரங்களோட அதை பற்றி கதையுங்க. ஆனால் அவர் கொடுக்குற முப்பது லட்சத்துலேருந்து நீங்கள் கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி கேட்டு பார்க்கலாம். டோட்டல் ஐம்பத்தி ஏழு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா இந்த காருக்கு முடியுது. ப்ரைஸ் கூட இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், ப்ரைஸ் குறையாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ப்ரோ ப்ரைஸ் ஓகேன்னு சொன்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் இருக்கா லைக் பண்ணிடுங்க.